ஓம் சக்தி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது முதல் அம்மாவின் பக்தனாக இருந்து வருகிறேன். அமாவாசை வேள்வி ஆரம்பித்த நாள் முதல் ஒன்று கூட நான் வர தவறியது இல்லை. அதனால் எனக்கு பல அனுபவங்கள் கிடைத்தன. எங்கள் ஊரில் சுப்பிரமணிய ரெட்டியார் என்ற ஒருவர் அமாவாசை வேள்விக்கு தானும் வரவேண்டும் என்று ஆசையாக புறப்பட்டு வருவார். தடை வரும், நின்று விடுவார். நீண்ட நேரம் வரிசையில் நிற்க வேண்டுமே, அப்படியானால் அது என்னால் முடியாது, எனக்கு நீண்ட நேரம் நிற்க உடம்பில் தெம்பு இல்லை எனச் சொல்லி மறுத்து விடுவார். எப்போதும் வீட்டு திண்ணையிலேயே படுத்து கிடப்பார். அவரை எப்படியாவது அமாவாசை வேள்வியில் கலந்து கொள்ளச் செய்ய வேண்டும் என்பது என் ஆவலாக இருந்தது. அவரை ஒருமுறை வற்புறுத்தி அழைத்து வந்தேன். எங்கள் ஊரிலிருந்து அரக்கோணத்திற்கு அழைத்து வந்துவிட்டேன். பாவம் ரெட்டியார், அவருக்கு அங்கேயே குளிர்காய்ச்சல் வந்துவிட்டது. அவரை அப்படியே திருப்பி அனுப்பினால் ஊரில் அம்மாவை பற்றி கிண்டல் பேசுவார்களே என்று உடனே அங்கிருந்த டாக்டரிடம் காட்டி அவருக்கு ஊசி போட வைத்து எப்படியோ மருவத்தூருக்கு அழைத்து வந்துவிட்டேன். அந்த அமாவாசை வேள்வி வரிசையில் அவரை நிற்க வைத்து விட்டேன். கால் மணி நேரம் கூட நிற்பதற்கு சக்தியில்லாத அந்த ரெட்டியார் நான்கு மணி நேரம் வரிசையில் நின்று வந்து வேள்வியில் குச்சி போட்டு அம்மாவை தரிசித்தார். அதுவரை அவருக்கிருந்த வியாதி தீர்ந்து போய்விட்டது. என்னிடம் வர முடியாதபடி உன் ஊழ்வினைகள் தடுக்கும். அந்த தடைகளையும் மீறிக்கொண்டு வர வேண்டும். அவ்வாறு வரும்போது என் அருள் உண்டு என்பது அம்மாவின் அருள்வாக்கு. அந்த ரெட்டியார் விஷயத்தில் அது பொருந்தி போனது. அவரது உறவினர்களும் ஊர் மக்களும் அவர் மூலமாக அமாவாசை வேள்வியின் மகிமையை பற்றி தெரிந்து கொண்டார்கள். இப்பொழுதெல்லாம் நான் அமாவாசை வேள்விக்கு மருவத்தூருக்கு புறப்படும் போதெல்லாம் இரண்டு மூன்று பேராவது வந்து என்னையும் உங்களுடன் அழைத்துச் செல்லுங்கள் என்று கேட்கிறார்கள். எல்லாம் அம்மாவின் அருள். ஓம் சக்தி.